இந்த பெரியாருங்கிற பிம்பம் உடஞ்சிட்டா, இந்த திராவிடம்னு உடஞ்சிட்டா தமிழர் என்றது வந்துடும்.
ம்.
அப்போது இந்த திராவிடம்னு உடையக்கூடாது, தமிழன்னு வெளியே வரக்கூடாதுங்கிறதுல அவங்க உறுதியாக இருக்கிறாங்க. அப்படி யார் இதை நினைக்கிறாங்கன்னு பார்த்தா பெரும்பான்மையாக தமிழர் அல்லாதவங்க தான் இதை நினைக்கிறாங்க.
ம். துரைமுருகன் அவர்கள் வந்து அறிவில்லாதோர் தான் பெரியார் குறித்து இழிவாக பேசுவார்கள்னு சொல்லியிருக்காரு.
ம் எப்போ அவங்க அறிவெல்லாம் தான் எங்களுக்கு தெரியுமே. அறிவுக்கே மொத்த மொத்த அத்தாரிட்டி நீங்கள் தானே. அதான் இன்னைக்கு அசிங்கப்பட்டு நிற்கிது. பெரியார் மீது ராமசாமி மீது நிற்கி வைக்கின்ற விமர்சனங்களுக்கு நீங்கள் சொல்லுங்க பதில். எப்போ அந்த மாதிரிலாம் இல்லைப்பா, அவர் இதெல்லாம் இந்த நல்ல விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காருன்னு சொல்லுங்க.
ம்.
ஏன் சொன்னாலே போய் பார்க்குறீங்க? திருமாவளவனுக்கு வந்து பிறந்த நாள், லாஸ்ட்டுக்கு முன் பிறந்த நாள் நினைக்கிறேன்.
ம்.
எல்லாரும் வாழ்த்து சொன்னாங்க, தாய் சிறுத்தைக்கு வாழ்த்து வாழ்த்து. நம்ம முதல்வர் அவர்கள் ஸ்டாலின் அவர்கள் திராவிட சிறுத்தைக்கு வாழ்த்துனார். இப்போ இவர் தமிழ் சிறுத்தையா திராவிட சிறுத்தையா? திராவிடத்தை போட்டுறாருல, நான் எழுச்சி திராவிடன்னு சொல்லிக்க வேண்டியதானே.
ம்.
இப்போ அண்ணாமலை என்கிட்ட ஆதரவு, என்கிட்ட அதற்கான ஆதாரம் இருக்குன்னு சொல்லிட்டார்ல. உடனே இவங்களுக்கு வந்து அந்த கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல தெரியாம, ஏய் அண்ணாமலை ஆதரவு கொடுத்துறாரு தெரியா, அண்ணாமலை சீமானும் சங்கிகள், சரியா?
ம்.
சரி, அண்ணாமலை இதற்கு ஆதரவாக பேசவில்லைன்னு வச்சுப்போம். என்ன புடுங்குற பதிலை நீ சொல்லியிருக்க? இப்போ சொல்லு பதில. இந்த விஷயத்துல seeman சொன்னதுக்கு நீ என்ன சொல்ல விரும்புற?
உலகம் முழுமைக்கும் பரவி வாழும் வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணல் இணைந்திருக்கிறார் புரட்சி தமிழகம் கட்சியினுடைய தலைவரும் வழக்கறிஞருமான ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
திமுக தரப்புல இருந்து எதிர்வினை ஆற்றும் விதமா எழுபது இடத்துல வழக்கு போட்டிருக்காங்க. அது மட்டுமே இல்லாம துரைமுருகன் அவர்கள் வந்து அறிவில்லாதோர் தான் பெரியார் குறித்து இழிவாக பேசுவார்கள்னு சொல்லியிருக்காரு.
ம் ம்
சில தற்கூரிகள் இன்று இழிவாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள் சொல்லியிருக்காரு.
சரி, எப்போ அவங்க அறிவெல்லாம் தான் எங்களுக்கு தெரியுமே.
ம்.
ம் அறிவுக்கே மொத்த மொத்த அத்தாரிட்டி நீங்கள் தானே.
ம்.
அதான் இன்னைக்கு அசிங்கப்பட்டு நிற்கிது. பெரியார் மீது ராமசாமி மீது நிற்கி வைக்கின்ற விமர்சனங்களுக்கு நீங்கள் சொல்லுங்க பதில். எப்போ அந்த மாதிரிலாம் இல்லைப்பா, அவர் இதெல்லாம் இந்த நல்ல விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காருன்னு சொல்லுங்க.
ம்.
ஏன் சொன்னாலே போய் பார்க்குறீங்க?
ம்.
ஆ இவங்கெல்லாம் பெரிய அறிவாளி, அவர் வீட்டில் ரைடு நடக்குது, என்ன உங்கள் வீட்டில் ரைடாம, அது வேறு துரைமுருகன் அப்படின்னு சொன்னவரெல்லாம் பெரிய அறிவாளியா?
ம். ம்.
அதால் இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு தேவை இருக்குது சார். இந்த பெரியாருங்கிற பிம்பம் உடஞ்சிட்டா, இந்த திராவிடம்னு உடஞ்சிட்டா தமிழர் என்றது வந்துடும்.
ம்.
அப்போது இந்த திராவிடம்னு உடையக்கூடாது, தமிழ்னு வெளியே வரக்கூடாதுங்கிறதுல அவங்க உறுதியாக இருக்கிறாங்க. அப்படி யார் இதை நினைக்கிறாங்கன்னு பார்த்தா பெரும்பான்மையாக தமிழர் அல்லாதவங்க தான் இதை நினைக்கிறாங்க.
ம்.
தமிழர் அல்லாதவங்களை திராவிடர் என்ற பெயரால் தமிழர்களை ஆள்வதற்கும் ஏச்சி பிழைப்பதற்கும் ஏற்ற சொல்லாக இது இருந்து இருக்கு அப்படின்னு பார்க்குறான்.
ம்.
ஏம்பா போதுமா எங்களை திராவிடன்னு சொன்னது, நாங்கள்லாம் தமிழர்கள் தானப்பா அப்படின்னு இன்றைக்கு இன்றைய தலைமுறை இதை வந்து வெடித்து வெளியே வருது. அதால நம்ம பொழைப்பு போயிடணும்னு இவங்க பார்க்குறாங்க.
தமிழர் அல்லாதோன்னு சொல்றீங்க. திருமாவளவனும் நம்ம திருமுருகன் காந்தி ரெண்டு பேருமே வந்து விமர்சிச்சிருக்காங்க அதை. திருமாவளவன் வந்து சீமானுடைய இந்த செயல்பாடு சன் பரிவாரோட ஒப்பிட்டு பார்க்க வேண்டியது இருக்கு, அது வந்து அங்க அவருடைய செயல்பாடா இருக்குன்னு சொல்றாரு. திருமுருகன் காந்தி இருபது நாள்ல வந்து நான் seeman கிட்ட முற்றுகையிட போறேன்னு சொல்றாரு.
ம்,
இவங்கெல்லாம் தமிழர்கள் தானே?
அப்படியா? சரி, நல்ல விஷயம்தான். இப்போ அதான் நான் சொன்னேன், ஒருத்தனை வந்து தீர்மானிப்பது அவனுடைய செயலிலிருந்து தான்.
ம்.
இப்போ திருமாவளவனுக்கு வந்து பிறந்த நாள், லாஸ்ட்டுக்கு முன் பிறந்த நாள் நினைக்கிறேன்.
ம்.
எல்லாரும் வாழ்த்து சொன்னாங்க, தாய் சிறுத்தைக்கு வாழ்த்து வாழ்த்துன்னு. நம்ம முதல்வர் அவர்கள் ஸ்டாலின் அவர்கள் திராவிட சிறுத்தைக்கு வாழ்த்துனாரு.
ம்.
இப்போ இவர் தமிழ் சிறுத்தையா திராவிட சிறுத்தையா
ம்.
சொல்லுங்க?
இல்ல, அவரு அவர் தன்னை எழுச்சி தமிழர் தான் சொல்லிக்கிறாரு.
எழுச்சி தமிழரா? ஆ, அப்போ ஏன் அப்புறம் திராவிடத்தை போட்டுறாருல, நான் எழுச்சி திராவிடன்னு சொல்லிக்க வேண்டியதானே?
ம். ம். ம்.
ஆ, ஏன் அதில் என்ன பிரச்சனை? நீ திராவிடத்தை முழுமையாக ஏற்றுக்கிற, திராவிடம் சிறந்தன்னு சொல்கிற, சொல்லிட்டு போ நான் எழுச்சி திராவிடர்னு.
ம். ம்.
ஆமாம், அவர் சொன்னது கரெக்டு தான், எழுச்சி தமிழர் இல்லை, இதோடு இவர் வந்து எழுச்சி திராவிடர் அப்படி போட்டுங்களேன்.
ம். ம்.
அதாவது சார், இன்னைக்கு ஏன் இவங்கெல்லாம் பேசுகிறாங்க தெரியுங்களா? இப்போ அண்ணாமலை என்கிட்ட ஆதரவு, என்கிட்ட அதற்கான ஆதாரம் இருக்குன்னு சொல்லிட்டார்ல.
சரி.
உடனே இவங்களுக்கு வந்து அந்த கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல தெரியாம, ஏய் அண்ணாமலை ஆதரவு கொடுத்துறாரு தெரியா, அண்ணாமலை சீமானும் சங்கிகள், சரியா, அண்ணாமலை ஆதரவு தரல, என்கிட்ட அந்த ஆதாரம் இருக்கு, ஆனா அண்ணாமலை சொன்னார் இந்த சமயத்தில் இது பேச வேண்டிய கருத்து இல்லை, இதற்கான தகுதி த தருணம் இது இல்லைன்னு சொல்லிட்டார்.
ம். ம். பேச வேண்டியது இல்லைன்னு சொல்லிட்டாரு. ம்.
சரி, அண்ணாமலை இதற்கு ஆதரவாக பேசவில்லைன்னு வச்சுப்போம், என்ன புடுங்குற பதிலை நீ சொல்லியிருப்ப?
ம். ம்.
இப்ப சொல்லு பதில. அண்ணாமலை தூக்கி அப்பால வை. இந்த விஷயத்துல seeman சொன்னதுக்கு நீ என்ன சொல்ல விரும்புற?
ம்.
அப்போ அண்ணாமலை பேசுனது இவங்களுக்கு ஒரு சாதகமாகி போச்சு. ஏய் பத்தியா எல்லாம் ஒரே லைன்ல இருக்கிறாங்க.
ம்.
அப்போ இவங்ககிட்ட விடை இல்லை.
இல்ல, அண்ணாமலை மட்டும் சொல்லல, ரங்கராஜ் பாண்டேவும் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காரு.
அதான் எல்லாம் அந்த குரூப் தானுங்க.
ம்.
அந்த குரூப் ஆதரவு தெரிவிக்காம இருந்துன்னு வச்சுங்க, இவங்க என்னங்க பதில் சொல்லியிருப்பாங்க?
ம்.
அப்போ அந்த சங்கின்ற வார்த்தையை பயன்படுத்திருக்க முடியாதுல்ல, ஆர்எஸ்எஸ்ங்கிற வார்த்தையை பயன்படுத்திருக்க முடியாதுல்ல.
ம். ம்.
அப்போ என்ன பதில நீங்க யோசிச்சு சொல்லியிருப்பீங்க? இன்னும் எவ்வளவு நாளைக்கு தான் பெரியாரை வச்சு ஏமாத்துவீங்க?
ம்.
போதும், அதெல்லாம் எங்க அப்பா காலத்தோட முடிஞ்சு போச்சு. இப்போ அதெல்லாம் செல்லாதுங்க.
ம்.
ஏதோ அந்த இருக்கிற சொத்தை கித்த வச்சுங்கன்னு அப்படி ஓட்டுன்னு போங்க. உங்களை யார் இப்போ கேட்டா?
ம்.
சரி, இதுக்கு இவ்வளோ குழப்பம் வந்துருக்கு சார். இந்த குழப்பத்துக்கெல்லாம் ஒரே தீர்வு, அந்த அவர் நல்லவரா கெட்டவரான்றதை அவருடைய எழுத்து பேச்சு, அவர் நேற்று என்ன பேசினார், இன்னைக்கு என்ன பேசினாரு, அது எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கோம் சார்.
சரி.
ஏன் இதை பொது வழியில் வச்சிருங்களேன், அரசுடைமை ஆக்கிடுங்களா?
ம். இல்ல, அவங்க தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, இப்ப நீங்க ஒரு ஆதாரத்தை எடுக்கிறீங்கல்ல, அதெல்லாம் எங்க இருந்து எடுக்கிறீங்க?
ம் ம் அம்மா ஒன்று ரெண்டு தான் சார் கசியுது.
வெளியே தானே இருக்கு. ம்.
நம்ம இப்போ வந்து இல்லை, இப்போ வந்து லீக்கேஜ்லேருந்து தான் எடுக்கிறோம்.
ம்.
மெயின் பைப்பை திறந்து விடுங்களேன்.
ம்.
எல்லாத்தையும் வந்து அரசுடைமை ஆக்குங்க. யார் யாருக்கு என்ன வேணுமோ சார். நல்ல பல விஷயங்களை சொல்லி தான் நம்ம கூட வந்து பெரியாரை கொண்டாடுவோம் சார்.
ம்.
என்ன பிரச்சனை இப்போ? நான் கொண்டாடுவதற்கு எனக்கு ஆதாரம் தேவையில்லை.
ம்.
இப்போ நாங்கள்லாம் கூட அறிவு இல்லாமல் பெரியாரை பற்றி கண்ணாமண்ணா நான் அந்த ஆள் ராமசாமி நாயக்கர் அவரு இவர் தெலுங்கர் அது இதுன்னு பேசுகிறோம்ல சார்.
ம்.
ஒரு பொது வழியில் இதெல்லாம் வந்துட்டா, ச்சே இவ்வளோ நல்ல மனுஷனாக இருக்காரு, இவ்வளோ தங்கமான ஆளாக இருக்காரு, இந்த தங்கத்தை போய் நம்ம தகரன்னு பேசியிருக்கிறோம் அப்படின்று இன்றைக்கு ஈவேராவை விமர்சனம் பண்ணி பேசக்கூடியவர்கள் கூட திருந்துவதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும்ல.
ம்.
அந்த வாய்ப்பை ஏன் வந்து வீரமணி உருவாக்கவில்லை? அந்த வாய்ப்பை ஏன் அரசாங்கம் வந்து கொடுக்கல? உங்களுக்கு பிரச்சனையே நாங்கள் வந்து ராமசாமியை திட்டுறோம், பெரியாரை திட்டுறோம், அதானே?
ம். ம்.
டேய் முட்டா பயலோலா பாருங்க, அந்த மனுஷன் எப்படி பேசியிருக்கான் பாருறா அப்படி எல்லாத்தையும் அரசியல் ஆக்கிடுங்க, பிரச்சனை முடிஞ்சிடும் சார்.
ம்.
அப்போ மக்களை கேட்பான்ல, என்ன என்ன பெரியார் வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காரு, நீங்கள் ராமசாமி இப்படி சொன்னாருன்னு சொல்றீங்க அப்படின்னு மக்கள் நம்மளை கேட்பாங்கல்ல.
ம்.
அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துட்டு போங்களேன்.
சரி, இதே seeman ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஆரம்பிச்சாரு.
ம்
ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அரசுடைமை ஆக்குங்கன்னு கேட்கலையே, இப்ப கேட்க வேண்டிய அவசியம் என்ன? இதை வந்து ஆர் எஸ் எஸ் பாஜக தானே கேட்டிருந்தாங்க தொடர்ந்து.
ஏங்க அதில் நல்ல விஷயம் இருக்கா கெட்ட விஷயம் இருக்கா?
ம்.
ஆ எதனா செக்ஸ் கதைகள் எதனா இருக்கா?
ம்.
நல்லா தானே? அடல்ட் ஒன்டி மேட்ரா அது இல்லைல்ல, நல்ல விஷயங்கள் தானே.
ம்.
நல்ல விஷயங்களை நீ ஆக்கிட்டு போங்களேங்க. ஏன் நேற்று கேட்கல? முதல் ஏன் வெள்ளைக்காரன் வந்து இந்தியாவை பிடிச்ச உடனே போறான்ல, இத்தனை நூற்றாண்டுகள் கை இது இவ்வளோ நூறு ஆண்டுகள் கழிச்சு ஏன் போறான்னு எவனா கேட்க முடியுமா சார்?
ம். ம்.
அறிவும் சிந்தனையும் காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறும்.
ம்.
ஒன்றை பார்த்து தான் ஒன்று தோணும்,
சரி.
வேறு சூன்யத்தில் ஒன்று வந்து தோன்றாது.
ம்.
அப்போ ஒரு கருத்தின் அடிப்படையில் ஒன்றை படிக்கிற போது அதை நோக்கி ஒரு சிந்தனை ஆய்வு போகிற போது நமக்கு புதிய சிந்தனைகள் வரும் சார். இதுதான் சார் உலக நீதி, இதுதான் இயல்பு.
ம். ம்.
அப்படி இருக்கிற போது இப்போ எங்களுக்கு தோணுச்சு. இப்போ சி இவ்வளோ நாள் நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்க பெரியார் வந்து அதை பண்ணார் இதை பண்ணார், இன்னைக்கு வந்து நாட்டில் வந்து அவன் அவன் படித்தான்னா அதற்கு காரணமே பெரியார் தான் அப்படி இப்படிலாம் நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்க சார்.
ம். ம்.
அப்புறம் நம்ம இதை கேட்குறோம், ஐயோ உண்மையிலேயே அந்த ஆள் வந்து இதெல்லாம் வந்து பண்ணாரோ, இவர் தான் வந்து இங்கே எல்லாத்தையும் பண்ணாரோ அப்படின்னு நம்ம வந்து யோசிக்கிற போது அதை தேடுறோம்.
ம். ம்.
அதுக்கு முன்னாடி இப்போ எங்கள் அப்பா வந்து கேட்டிருப்பார்ல, பெரியார் தான் வந்து நீலாம் வந்து இன்னைக்கு காவல்துறையில் அதிகாரியாக இருக்கிறன்னா நீலாம் படித்ததுக்கு பெரியார் தான் காரணம்னும் போது எங்கள் அப்பாவாவது கேட்டு தானே இருந்தார்.
ம்.
நான் கேட்கலல்ல. நான் என்ன பார்க்குறேன், இன்னைக்கு வந்து இந்த மூர்த்திலாம் இப்படி படிச்சிருக்கான் போகிறான் வரான்னா வெள்ளை சட்டை போடுறான் கருப்பு பெண்ணு போடுறான்னா இதுக்கெல்லாம் பெரியார் தான் என் காரணம். இன்னைக்கு வந்து அவன் பாரு ப்ளூ ஜட்டி போட்டிருக்கான், ஜாக்கி ஜட்டி போட்டிருக்கான், அதுக்கு பெரியார் தான் என் காரணம் அப்படின்னு சொல்லும்போது என்னடா அந்த ஜட்டியை நம்ம தானே வாங்கணும், இந்த ஆள் எங்கடா காசு கொடுத்தான்?
ம். இல்ல, அதை நீங்க மறுக்க விரும்புறீங்களா?
எதை
ஏன்னா அவரு செஞ்ச சமூக நீதி போராட்டங்கள்லாம் கொஞ்சம் நஞ்சம் இல்ல இல்ல.
அதுக்கு தான் சார் சார் அதுக்கு தான் சார் வரேன், அதுக்கு தான் வரேன்.
ம்.
இல்லை நம்ம காசு தானே வாங்கணும், இந்த ஆள் எங்கே கொடுத்தானுவா?
அப்படின்னு இது நம்ம வந்து யோசிக்கிறோம்.
ம்.
நீலாம் படித்து நீ பேசுகிறல்ல, இதுக்கெல்லாம் அவர் தான் காரணம்.
ம்.
ஓ, நம்ம படித்ததுக்கு பெரியார் தான் காரணம்ன்றாங்களோ, சரி அந்த ஆள் கல்விக்கு என்ன தான் பண்ணார் அப்படின்னு நாம் பார்க்குறோம்.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் கார்பரேஷன் பள்ளிகள் ஒரு நாற்பது பள்ளிகளை தொடங்குறாங்க சார்.
ம்.
எப்போ?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல.
ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டில்
ம்.
ஜோதிலா பூலே இருக்கார் மகாராஷ்டிராவில்.
ம். ம்.
அவங்க மனைவி சாவித்ரி பூலே.
ம்.
பெண்கள், குறிப்பாக எஸ்சி பெண்கள் படிப்பதற்கு தனி பள்ளிக்கூடத்தை கட்டுறாங்க.
ம்.
எப்போ?
ஆயிரத்தி எட்நூத்தி ம்.
ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டு, போன நூற்றாண்டில். ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஏழு சென்னை கிறித்துவ கல்லூரி, நாற்பது ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பது பிரசிடென்சி, ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ரெண்டு பச்சையப்பன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு குயின் மேரிஸ், பதினஞ்சு விமன்ஸ் கிறிஸ்டியன் காலேஜ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு லயோலா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு விவேகானந்தா, நாற்பத்தி ஏழு ஸ்டெல்லா மேரிஸ்.
ம். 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 ம்.
ஆச்சா, பெரியார் பிறந்தது செப்டம்பர் பதினேழு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒம்பது. இதில் பெரியார் ஏதாவது தொடங்குனது எதனா
இல்ல, பெரியார் தொடங்கல.
ஆ
நீங்க சொல்லக்கூடிய பட்டியலின மக்களை படிக்க வைக்கிறதுக்கு உரிமை போராட்டங்கள் எல்லாம் வாங்கி கொடுத்தது பெரியார் தானே
அப்போ ரெட்டமலை சீனிவாசன் எப்படி படிச்சாரு?
ம்.
அயோத்திதாசர் எப்படி படிச்சாரு?
சார் அங்க ஒன்று இங்க ஒன்று இருக்கலாம் சார்.
மதுரை மதுரை பிள்ளை எப்படி படிச்சாரு?
அங்க ஒன்று இங்க ஒன்று இருக்கலாம். ஆனா ஒரு கூட்டமா கும்பலா படிக்கிறது.
எங்கள் அப்பா எப்படி படிச்சாரு?
ம்.
எங்கள் அப்பாவுக்கு அப்பா எப்படி படிச்சாரு?
ம்.
எங்கள் அப்பா தனபால், அந்த காலத்து இந்த ஓல்டு ஏர்சர்ஸ் இருக்காங்களே, அவங்க அப்பாவும் படிச்சிருக்காங்க.
ம். ம். ம்.
யார் படிக்க வச்சது? இவரெல்லாம் படிக்க வச்ச பெரியார் ஏன் கருணாநிதியை படிக்க வைக்கல? தானே தலைவர் முத்தமிழ் அறிஞரை ஏன் படிக்க வைக்கல?
ம். ம்.
எங்க அவர் ஏங்க படிச்சிக்கல? சரி, அவர் கூட படிக்கலன்னு ஒண்ணுங்க.
ம்.
சரி, நம்ம படிக்கலன்னா தலைந்த பயப்பிள்ளைகளை படிக்க வைப்போம். ஏன் அப்படி பண்ணலை?
ம்.
அப்போ உங்களுக்கு வந்துங்க, இப்போ திமுகவை ஆரம்பித்தது அண்ணாதுரை.
ம்.
அண்ணாதுரையால் தான் உங்களுக்கு இந்த வாழ்வு.
ம்.
ஏன் நீங்க அண்ணா அண்ணாதுரையை போற்ற வேண்டிய நீங்க ராமசாமியை வந்து தூக்கி கொண்டாடுறீங்க?
இல்ல, கருத்தியலா திராவிடம்ன்ற ஒரு சித்தாந்தத்தை முன் வச்சு பல கருத்துக்களை மக்கள் மத்தியில.
சார், உங்க உங்க கம்பெனி இன்னைக்கு இருக்குன்னா அந்த கம்பெனியோட ஃபவுண்டரே வந்து அண்ணாதுரை தானேங்க.
ம்.
அண்ணாதுரை கொண்டு அன்னைக்கு வந்து இதை விமர்சனம் பண்ணாமல் இருந்திருந்தா
ம்.
கொஞ்ச நாள் கழிச்சு நீங்கள் வந்திருப்பீங்கன்னு வச்சுங்க.
ம்.
நீங்கள் அதுலேருந்து கொஞ்சம் பல ஆண்டு நீட்டிச்சு தானே வந்திருப்பீங்க திக்காவிலேயே.
ம். ம்.
அப்போ உங்களுக்கு ஒரு பிழைப்பதற்கு வழிகாட்டியவர் அண்ணாதுரை தானே.
ம்.
அப்போ அந்த நன்றி விசுவாசத்தை நீங்கள் யாரு காட்டணும்? அண்ணாதுரைக்குள்ள காட்டணும்.
சரி, ஏன் காட்டலன்னு சொல்ல வரீங்க?
அண்ணாதுரை எம்ஜிஆர் தூக்கினார்.
சரி.
இதய கனி, அந்த கனி, இந்த கனின்னு இவங்க பார்த்தாங்க.
ம். ம்.
சரி, இந்த ஆள் தான் நமக்கு செட்டான கரெக்டான ஆள், அதால் இவரை தூக்கிப்போம் அப்படின்றாங்க.
ம். புரியுது.
இன்னொன்று ஓவரால் ஒரு பதிலை சொல்லிடுறேன். பெரியார் சாதியை ஒழிச்சார், போனார், வந்தார் அப்படிலாம் பேசுகிறாங்கல்ல. இப்போ நம்ம அருகு ஐயா கூட பேசியிருப்பார்.
ம்.
கடைசியான நடந்த இது டி நகர் கூட்டத்தில் முத்துரங்க சாலையில் இந்த தேவடியா மக்களை நான் விட்டு போகிறேன், தேவடியா மக்களாகவே விட்டு போகிறேன், சூத்திரர்களாகவே விட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னாருன்னா பேசுறீங்கல்ல.
தாம்பரம் கூட்டத்தில் பேசுறேன். ம். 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 ம்.
சட்டமன்றத்தில் ஜெயலலிதா அம்மையார் ஒரு தடவை சொன்னாங்க, ஆம் நான் பாப்பாத்தி தான், இது பிராமணர் ஆட்சி தான் அப்படின்னு சட்டமன்றத்தில் அந்த அம்மா சொன்னாங்க.
ம். ம்.
என்னை பொறுத்தவர்கள் இவங்களை மாறி அந்த அம்மா ஒன்றும் பெரிய சாதி துவேஷம் கொண்ட ஆளாக நான் பார்க்கல.
ம்.
பொது தொகுதியில் வந்து ரெண்டு பேர் ரெண்டு மூணு பேரை நிற்க வச்சுருக்காங்க. அது சரி, அவங்க வேற டைப், அவங்க இது பிராமணர் ஆட்சி தான் சொன்னாங்க.
ம். ம்.
நம்முடைய மறைந்த தலைவர் கருணாநிதி முத்தமிழ் அறிஞருக்கு ஒரு வாய்ப்பு வந்தது சட்டமன்றத்தில் அதற்கு பதில் சொல்கிற போது அவர் என்ன பதில் பேசிப்பார் நீங்க நினைக்கிறீங்க?
ம். சொல்லுங்க சார், என்ன பேசுனாரு?
இல்லை, சாதி தான் ஒழிஞ்சு போச்சுல்ல, சாதி தான் பெரியார் ஒழிச்சிட்டார்ல, அப்ப நீங்க என்ன சொல்லிருக்கீங்க?
ம். ம்.
நாங்களாம் சாதியற்றவர்கள் ஆட்சிடா, இது வந்து பகுத்தறிவாளர்கள் ஆட்சி, பகுத்தறிவாளர் ஆட்சியில சாதியே கிடையாதுன்னு சொல்லிக்கணும்.
ம். ம். சமத்துவ ஆட்சின்னு கூட சொல்லியிருக்கலாம்.
கருணாநிதி அவர்கள் சொல்றாரு, ஆம் இது சூத்திரர் ஆட்சி
ம். ம்.
அப்படின்னு பதிவு பண்றாரு. அப்ப சாதி ஒழிஞ்சுதுன்றீங்க. அப்படியே அந்த டி நகர் கூட்டத்தை கனெக்ட் பண்ணி பாருங்க. அவர் சொன்ன வார்த்தையும் தலைவர் சொன்ன வார்த்தையும் ஒன்னா ஒண்ணு தானே?
ம். ம்.
அப்ப இதுதான் இவங்க லட்சணம். எந் அதாவது ஒண்ணுமே நடக்கலையா, ஏதாவது ஒண்ணு ரெண்டு நடந்திருக்கும், அதெல்லாம் நம்ம இல்லைன்னு மறுக்கலை,
ம். ம்.
நடந்திருக்கும், வாய்ப்பு இருக்கு. ஒண்ணுமே வெறும் ஜடமாவா ஒருத்தன் இருந்திருப்பான், பேசுறதெல்லாம் லூசு மாதிரியா பேசியிருந்திருப்பாரு.
ம்.
ஏதாவது ஒன்று ரெண்டு விஷயங்கள் நடந்திருக்கும்.
ம்.
அதுக்கு நம்ம வாழ்த்துறோம், மனமாற பாராட்டுறோம்.
ம்.
எல்லாமே அவரால் தான் நடந்துன்னு சொல்றதா எங்களால் ஏற்றுக்க முடியல.
ம்.
அதுவும் குறிப்பா இன்னைக்கு பட்டியல் சமூக மக்கள் ரோடுகளில் நடக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா அதுக்கு பெரியார் தான் காரணம் அப்படின்ற போதுதான் ராமசாமி எங்களுக்கு ஒண்ணுமே செய்யலப்பா, வந்து தீக்காவின் பயிலாவே பிற்பட்டோர் நலங்காக்க இயக்கம் தான்பா, எங்களுக்கும் ராமசாமிக்கும் சம்மந்தம் இல்லைப்பா அப்படின்னு நாங்கள் சொல்றோம்.
ம். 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 சரி, இப்போ வந்து சொல்றாரு, பெரியாரையும் அம்பேத்கரையும் ஒப்பிட்டு பேசி மக்கள் மத்தியில குழப்பத்தை ஏற்படுத்த பாக்குறாரு seeman னு சொல்லிட்டு திருமாவளவன் விமர்சிக்கிறாரு. பெரியாரையும் அம்பேத்கரையும் ஏன் பிரிச்சு பேசணும்?
சார், அம்பேத்கர் ஒரு ஸ்காலர் சார். அம்பேத்கர் படிப்பாத படிப்பு இந்தியாவில் இல்லை.
ம்.
நீ என்ன படிச்ச கீச்ச?
நீங்கள் அறிவுக்கும் படிப்புக்கும் சம்பந்தம் இல்லைன்னு கூட சொல்லுங்க.
ம்.
ஆனால் அவர் ஒரு ஸ்காலர். அவர் எந்த விஷயம் இப்போ நீங்கள் எந்த விஷயத்தை சொன்னாலும் சார், அந்த காலத்துல ஒரு மனுஷன் ரிசர்வ் பேங்கை பற்றி யோசிச்சிருக்காருல்ல, நீர் மேலாண்மை சார், எல்லாத்தையும் அவர் யோசிச்சு எழுதியிருக்காரு.
ம். ம். ம்.
நீங்க அப்பேற்பட்ட அம்பேத்கர் கூட நீங்க பெரியார் கூட எதுவுமே சேருங்க, அது பிரச்சனை இல்லை சார் எங்களுக்கு.
ம். ம்.
சரி, நம்ம ஐயாவோட தத்துவத்துல ஐயாவோட கருத்து எல்லாம் பெரியாரு அப்படி தாங்கி இங்கி போனார்ப்பா அப்படின்னு கூட சொல்லுங்க சார்.
ம்.
ஆனா இங்க எப்படி உருவகப்படுத்துறான்னா, பெரியாரிடம் வந்து அம்பேத்கரை சேர்க்கிறான்.
ம்.
அம்பேத்கரே டவுட்டுன்னா ஐயா கிட்ட தான் ஃபோன் பண்ணி கேட்பாரு.
ம்.
ஐயாவோட அறிவுரை பேர்ல தான் அம்பேத்கரே பல விஷயங்களை முடிவெடுத்தாருன்னு ஒரு அப்பட்டமான பொய்யை சொல்றான்ல.
ம்.
அப்போதான் இந்த செருப்பு ஞாபகம் வருது எங்களுக்கு, என்னடா கதை விடுறீங்கன்னு.
என்ன சார்? ம்.
சார் உங்க ஆள் நல்ல ஒன்று சொல்லுங்க சார். ஒரு உலக அறிவாளி அவரு, அவரை தாண்டி இவர் சிந்திச்சாருன்னும் போது தானே எரிச்சலே வருது.
ம்.
அதால தான் இந்த கம்பாரிசனை கூடாதுன்னு சொல்றோம்
இல்ல, ரெண்டு பேரோட கருத்து கிட்டத்தட்ட ஒத்து போகுது இல்ல. அப்ப ரெண்டு பேரையும் பேசுறப்போ இங்க தமிழ்நாட்டுல பெரியார் போராடி இருந்தாரு. இப்ப பெரியாரை முன்னிறுத்திட்டு பிறகு அம்பேத்கரை முன்னிறுத்துறாங்க அவங்க. இதுல என்ன சிக்கல் ஏற்பட போகுது?
சார். இந்திய அளவில் அம்பேத்கர் பல மாற்றங்களை கொண்டு வந்திருக்கார் சார்.
ம்.
தமிழக அளவில் நீங்க என்ன சார் மாற்றத்தை கொண்டு வந்தீங்க சொல்லுங்க.
ம்.
சரி, நீங்க ஒரே ஒரு போராட்டம் பட்டியல் சமூக மக்களுக்காக பெரியார் உங்கள் பாஷையில், எங்கள் பாஷையில் ராமசாமி இல்லை ஈவேரா இதை செய்தார், இதன் விளைவாக பட்டியல் சமூக மக்களுக்கு இது கிடைத்தது அப்படின்னு இன்னைக்கு திகாக்காரங்கெல்லாம் வந்து என்ன நோஸ் பேசுறாங்களே, ஒரே ஒரு உதாரணத்தை சொல்லிட்டோம்
ம். ம். சார், வைக்கம் போராட்டம் இருக்கு
சார். திரும்ப செருப்பு ஞாபகப்படுத்தாதீங்க. வைக்கம் போராட்டத்துக்கும் இவருக்கும் சம்மந்தம் கிடையாது சார்.
ம்.
அது ஒரு காங்கிரஸ் தலைவராக இருந்து அங்கே வந்து இவர் அனுப்புகிறாங்க, அவர் போய் அங்கே போராடுறாரு.
ம்.
ஏன்னா ஏற்கனவே அங்கே போராடிய அந்த காங்கிரஸ் கமிட்டி தலைவர்கள் மூணு பேர் வந்து சிறைக்கு போயிடுறாங்க.
ம்.
அப்புறம் இவர் வந்து அங்கே போகிறாரு சார்.
ம்.
இவருக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை சார்.
ம். கோயில் போராட்டம் எல்லாம் கூட தமிழ்நாட்டுல நிறைய பண்ணாங்க சார்.
எங்கே பண்ணார் சொல்லுங்கள் பார்ப்போம்.
ம்.
சொல்லப்போனால் நானே ஒரு ரெண்டு மூணு கோயில் நடுவு போராட்டம் பண்ணிக்கிறேன்
ம்.
உண்மையில்.
ம்.
பண்ணி கோயில் பூட்டக்கிட்ட உடச்சி எஸ்சி வந்து எங்கள் ஆளுங்களை வந்து சக்கிலியரையும் கூட்டு போயிருக்கேன்.
ம்.
ராமசாமி நாயக்கர் எங்கன்னா அந்த மாதிரி பண்ணாரு அப்படின்னு ஒன்று சொல்லுங்கள் சார் பார்ப்போம்.
ம்.
சொல்லுங்கள். வைக்கம் போராட்டமே வந்துங்க அது ஒரு கேடுகட்ட போராட்டம். இவனுங்க சும்மாவே எடுத்து அதை பூசிக்கினானுங்க. நீங்கள் இந்த வைக்கம் போராட்டம் வச்சு தான் எனக்கு வந்து பட்டியல் சமூக மக்களை பெரியார் வந்து பா வந்து பாடுபட்டார் பாடுபட்டார்னு ஒரு பெரிய உருட்டை வந்து உருட்டுறாங்க.
ம்.
முதல்ல இந்த வைக்கம் போராட்டங்கிறது வந்துங்க கேரளாவில் வந்து இந்த சோமநாதர் கோயில்னு ஒன்று இருக்குங்க.
ம்.
அதை சுற்றி வந்து ஒரு நாலு தெரு இருக்கு. ஒரு நாலு, அந்த கோயிலை சுற்றி நாலு பக்கமும் நாலு தெருங்க.
ம்.
அதில் வந்து இந்த ஈழவர், புலையர் இவங்கெல்லாம் வந்து அனுமதி கிடையாதுங்க.
ம்.
அங்கே வந்து கவர்னா அப்படிங்கிற ஒரு அப்பர் கேஸ்ட் இருக்குது.
ம்.
அவங்க மட்டும்தான் அங்கே வந்து போகலான்ற மாதிரியான ஒரு விஷயம் நடக்குதுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் டி கே மாதவன் காங்கிரஸோட தொண்டனாக இருக்கார்.
ம்.
அவர் வந்து நெல்லைக்கு வந்து காந்தி வராரு. காந்தி கிட்ட சொல்கிறார், இந்த மாதிரிங்க எங்கள் ஊரில் இந்த மாதிரி இருக்குதுங்க. கொஞ்ச நாள் கழிச்சு வந்து காந்தி என்ன சொல்கிறாரு, வந்து இந்த மாதிரி வந்து கோயில் பகுதிகளில் எல்லாருக்கும் போகிறதுக்கு உரிமை இருக்குது அப்படின்னு காந்தி வந்து சொல்கிறார்.
ம். ம்.
அப்போது இவங்க போய் திரும்பவும் காங்கிரஸ் ஆதரவை கேட்குறாங்க. அப்போது இந்த டி கே மாதவன் ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து ஈழவர்.
ம்.
அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு காக்கிநாடாவில் நடந்த காங்கிரஸ் மாநாட்டில் மாநாட்டிலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த எர்ணாகுளம் மாநாட்டிலையும் கே எம் பணிக்கர் அந்த எர்ணாகுளம் மாநாட்டில் போராட்டம் செய்ய ஆதரவு அளிக்கும் அப்படின்னு இவங்க கேட்ட ரெக்வஸ்டின் பேரில் அவங்க வந்து காங்கிரஸ் கமிட்டி சரி அந்த போராட்டத்தை நம்ம கையில் எடுக்கணும், ஏன்னா அந்த ஊருக்காரர் சொல்கிறாரு அப்படின்ற போது அதை எடுக்கிறாங்க.
ம். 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 ம்.
அப்போ வந்து முப்பது மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் போராட்டம் தொடங்குதுங்க.
ம்.
போலீஸ் தடை பண்ணுறாங்க. முதல் ஃபர்ஸ்ட் டே மூணு பேர் மட்டும் கைது.
ம்.
அப்போ ரெண்டாவது நாள் மூணு பேர், திரும்ப ஒரு மூணு பேர் கைது.
ம்.
அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு இந்த ஒருங்கிணைப்பாளராக ஒரு மூணு பேர் இருக்கிறாங்க.
ம்.
அதான் முன்னாடி சொன்ன T K Madhavan, K P Kesava Menon, அவர் தான் திருவாங்கூர் சமஸ்தானம் அவர், ஜார்ஜ் ஜோசப் காங்கிரஸ் கமிட்டி பொதுச் செயலாளர், காங்கிரஸ் தலைவர் அவர்.
ம். ம்.
அப்போ இவங்க மூணு பேரையும் வந்து கேரளா கவர்மெண்ட் வந்து பிடிச்சி சிறையில் போட்டுறாங்க. ஆறு மாத கடுங்காவல் தண்டனை, ஐநூறுரூபா அபராதம்.
ம்.
அப்போ இந்த நாராயண குரு நாராயணகுருன்னு ஒரு சாமியார் சொல்லுவோம்ல, அவரோட ஆசிரமம் வந்து அதுக்கு பக்கத்தில் இருக்கு.
ம். ம்.
அவர் வந்து அவர் மேலே ஒரு அஹ், ஒரு ஆன்மீக அடிப்படையில் அவருக்கு வந்து கொஞ்சம் செல்வாக்கு இருந்தது அப்போ.
ம்.
அப்போ அவர் வந்து ஒரு கடிதம் வெளியிடுறார், இந்த போராட்டத்தை நாம் மக்கள் வந்து ஆதரவு தரணும், இந்த போராட்டத்தில் வந்து கலந்துக்கிறவர்களுக்கு என்னோட மடத்தில் நான் வந்து என்ன உதவிகள் செய்யணுமோ அதை செய்யறேன், இதை நம்ம ஒத்துக்க முடியாதுன்னு அவர் வந்து நாராயணகுரு சொல்கிறாரு.
ம். ம்.
அப்போது என்ன பண்ணுறாங்க, காந்தி கிட்ட போய் யோசனை கேட்குறாங்க. காந்தி என்ன சொல்கிறாரு, சரி அந்த கேரளாவில் இருக்கிற தலைவர்கள் வந்து சிறைப்படுத்துகிறாங்களா, சரி நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற ஆள் அனுப்புங்க, சென்னை மாகாணத்துலேருந்து ஆள் அனுப்புங்க, சென்னையிலேருந்துன்னு. அப்போது ஈவே ராமசாமி நாயுடு அவர் தான் இங்கே வந்து காங்கிரஸ் கமிட்டி தலைவராகிறார்.
ம்.
அப்போ இவரை அங்கே வந்து போக சொல்லி ஒரு கடிதம் போடுறாங்க.
ம்.
அப்போது ஈவே ராமசாமி, டாக்டர் எம் பெருமாள் நாயுடு, பத்மநாபன், கோவை கோவையில் வந்து ஐயா முத்துக்கவுண்டன் ஒருத்தர் இருக்கார் அவரு, ராமகிருஷ்ணன், கோவிந்தன், இந்த மாதிரி வந்து ஒரு குழு வந்து போகுது.
ம். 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 ம்.
அப்போது ஈவேரா மட்டும் போல ஒரு குழுவாக அங்கே போகிறாங்க. ஏப்ரல் பதிமூணாம் தேதி ஒரு போராட்டங்க.
ம்.
ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் வந்து பிரச்சாரம் பண்ணுறாங்க. அந்த அரசுக்கு வந்து தடை விதிக்குது. மே மாதம் என்ன பண்ணுறாங்க, தடையை மீறி போகிறாங்க.
ம்.
அப்போது அவரை பிடிச்சி ஒரு மாத சிறையில் போடுறாங்க.
ம்.
அப்புறம் அப்புறம் ரிலாக்ஸ் ஆகிறாருன்னு வச்சுங்க. திரும்பவும் வந்து பரப்புரை பண்ணுறாரு, இந்த மாதிரி எல்லாரும் போகணும் வரணும்னு.
ம்.
ஏன்னா இது எல்லாமே வந்து காங்கிரஸோட இன்ஸ்ட்ரக்ஷனில் பண்ணுறாரு.
ம்.
அவரை பிடிச்சி ஒரு ஆறு மாதம் ஜெயிலில் போடுறாங்க. வந்து ஈவேரா சிறைக்கு போகிறாரு. சிறைக்கு போய் ஒரு நாலாவது மாதம் வந்து அங்கே திருவாங்கூர் மகாராஜா வந்து மன்னர் இறந்துடுறாரு. அவர் இறந்த உடனே புது மன்னர் வர்றாருல, அந்த பதவி ஏற்புக்கு கைதிகளுக்கு ரிலாக்ஸ் பண்ணுறாங்க. இங்கே நம்ம ஊரில் எப்படி அண்ணா நூற்றாண்டு, எம்ஜிஆர் நூற்றாண்டு, அதுக்கெல்லாம் வந்து கலைஞர் நூற்றாண்டுல கைதி விடுறாங்க.
ம்.
அந்த மாதிரி அந்த நூற்றாண்டு விழாவுக்காக வந்து பெரியார் ஆறு மாத சிறை தண்டனை வாங்கியவர் நாலு மாதத்தில் விடுதலை செய்யப்படுகிறார்.
சரி.
அவ்வளோதாங்க. அதோட இவர் வந்து இங்கே வந்துடுறாருங்க. அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் காந்தி வந்து நேரடியாக அந்த போராட்டத்துக்கு நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு.
ம்.
அப்போ மார்ச் எட்டாம் தேதி திருவாங்கூர் ராணி வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை நாங்கள் அனுமதி தரோம், இது வந்து இதை ஒத்துக்க முடியாது தான், எல்லாரும் போகலாம் அப்படின்றாங்க. அதையும் மீறி மார்ச் ஒன்பது நேரடியாக போராட்டக்களத்தில் காந்தி இறங்குறாருங்க. அப்போது நவம்பர் மூணுலேருந்து தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு நாள் போராட்டம் நடைபெறுகிறது.
ம்.
அப்போது இந்த போராட்டத்தில் ஒரு நாள் கூட ஈவேரா கலந்து கொண்டதாக இல்லை. அவர் வந்து அந்த சிறையில் ஆறு மாதம் ஜெயிலில் போட்டு ஒரு நாலு மாதம் இருந்துட்டு வந்துட்டார்ல, அதோட அந்த பக்கம் இவர் போகவே இல்லை.
ம். ம். ம்.
அப்போ எப்படி இந்த போராட்டமே இவரோட தலைமையில் நடந்தது அப்படின்னு சொல்கிறீங்க?
ம்.
கேரள அரசு வந்து இந்த வைக்கம் போராட்டத்தில் யார் யாரெல்லாம் இருந்தாங்க அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு வெளியிட்டாங்க.
ம்.
அந்த லிஸ்ட்டில் இவர் பேர் இல்லை. அப்புறம் இவங்க சொல்லி கிள்ளி, என்ன ஏன் நாங்கள் இதை வச்சு தான் எங்கள் ஓட்டுனுக்கிறோம்,
ஏய், இப்ப கூட முதல்வர் கூப்பிட்டாங்க, போய் பார்த்துட்டு வந்தார்ல. அது அது வைக்கம் போராட்டத்தை வச்சுதானே, பெரியாரை வச்சுதானே போயிட்டு வந்தாரு.
இவங்க வாங்கி கொடுத்த செலவு தானே, இதை வச்சு தான் நாங்கள் ஓட்டுனுக்கிறோம், பார்த்துங்க, இந்த பிம்பத்தை உடைச்சிடாதீங்க, கூட்டணி கட்சியாக இருந்ததுன்னா அவங்க ஒத்துக்கினாங்க.
ம். ம்.
நீங்கள்
நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி சார். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.